வணக்கம். RAIL NEWS channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAIL NEWS சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. காஷ்மீர் பள்ளத்தாக்கு ரயில்வே சேவை புதுப்பிப்பு. இந்தியன் ரயில்வேயின் வடக்கு ரயில்வே மண்டலத்தின் பிலேஷ்பூர் ரயில்வே கோட்டம் இப்போது ஜம்மு மற்றும் காஷ்மீரை உள்ளடக்கியது. இந்த பிரிவில் ஜம்முதாவி நிலையம் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இது புனிதமான மாதா வைஷ்ணவி தேவி ஆலயம் மற்றும் அழகிய காஷ்மீர் பள்ளத்தாக்குக்கு செல்லும் யாத்ரீகர்களின் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான பிரைமரி ஆக்சஸ் பாயிண்டாக செயல்படுகிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு ரயில் சேவை தொடர்பான சமீபத்திய அறிவிப்புகள்: காஷ்மீர் பள்ளத்தாக்கில் மின்சார ரயில், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் புதிய ரயில்கள், காஷ்மீர் பள்ளத்தாக்கு ரயில் நிலையங்களில் தொலைபேசி எண்கள், அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் போன்ற சேவைகளுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் முதல் மின்சார ரயில் பிப்ரவரி 20, 2024 அன்று காஷ்மீர் பள்ளத்தாக்கில் மின்சார ரயில் சேவை பிரதமர் தொடங்கி வைத்தார். இது பிராந்தியத்தில் ரயில்வே இணைப்பை பெரிதும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட மதிப்பிற்குரிய USBRL திட்டத்தில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. டெமு ரயில் சங்கல்தான் மற்றும் பாரமுல்லா இடையே உள்ளது. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகர் மற்றும் சங்கல்டான் நிலையத்தில் இணைக்கும் மின்சார ரயில் சேவையின் அறிமுகம் இப்பகுதி முழுவதும் நெறிப்படுத்தப்பட்டு ரயில் ஆக்சஸை உறுதியளிக்கிறது. இது முழு பகுதியிலும் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும். நன்மைகள்: பிராந்தியத்தில் ரயில் இணைப்பு மேம்படுத்துதல், மலிவு மற்றும் பாதுகாப்பான போக்குவரத்து முறை போன்றவை. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் புதிய ரயில்கள். ரயில் எண் 04668, 04667 பாரமுல்லா சங்கல்டன் பாரமுல்லா சிறப்பு ரயில். ரயில் எண் 04668 பாரமுல்லா சங்கல்தான் ரயில் பாரமுல்லாவிலிருந்து காலை 9:30 மணிக்கு புறப்பட்டு 1:45 மணிக்கு சங்கல்டாவை வந்தடையும். ரயில் எண் 04667 சங்கல்தான் பாரமுல்லா ரயில் சங்கல்தானில் இருந்து 2:20க்கு புறப்பட்டு மாலை 6:25 மணிக்கு வந்து அடையும். ஹால்டிங் சோப்பூர், ஹாம்பர், பட்டர், மர்ஜர், பத்தம்கா, ஸ்ரீநகர், பத்பூர், அவந்திபூர், பஞ்சாகர், பியாப்பூர், ஆனந்த்நாக், சதுரா, காசிகுண்ட், ஹெல்லர், ஹஜ்பாத், பனல், காரி மற்றும் சம்பர் கலவையில் பொதுவாக நிற்கும். ரயில் எண் 04640 மறுபாதையில் பாரமுல்லா சங்கல்டன் பாரமுல்லா சிறப்பு ரயில். ரயில் எண் 04640 பாரமுல்லா சங்கல்தான் ரயில் பாரமுல்லாவிலிருந்து பிற்பகல் 2:15 மணிக்கு புறப்பட்டு மாலை 6:55 மணிக்கு சங்கல்டானை வந்தடையும். ரயில் எண் 04639 சங்கல்தான் பாரமுல்லா ரயில் சங்கல்தானில் இருந்து காலை 7:25 மணிக்கு புறப்பட்டு மதியம் 11:35 மணிக்கு பாரமுல்லாவை வந்தடையும். ஹால்டிங் சோப்பூர், ஹாம்பூர், பட்டன், மஜோ, பத்தாங்கம், ஸ்ரீநகர், பாம்பூர், காக்பூர், அவந்திபூர், ஆனந்த்நாக், சதுரா, காசிகுண்ட், ஹில்லர், பனிஹால், காரி மற்றும் சம்பார் கலவை இந்த பொதுவான இடங்களில் நிற்கும். காஷ்மீர் பள்ளத்தாக்கு ரயில் நிலையங்களின் தொலைபேசி எண்கள். காஷ்மீரில் உள்ள முக்கியமான ரயில் நிலையங்களின் தொலைபேசி எண்கள்: ஸ்ரீநகர் கோடு 0194 2103259, புட்காம் கோடு 01951255164, குவாலிட்கட் 296153, ஆனந்த்நாக் 228243, பிஜாப்பூர் 292181, பஞ்சாங்கம் 294133, அவந்திப்பூர் 294131, காக்பூர் 294131. அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். பனியால் பாரமுல்லா இடையே தினசரி எத்தனை ரயில்கள் இயக்கப்படுகின்றன? பனியால் பாரமுல்லா இடையே தினமும் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ரயிலில் பனியால் மற்றும் பாரமுல்லா இடையே தோராயமான பயண தூரம் என்ன? பனியால் மற்றும் பாரமுல்லா இடையே தோராயமான பயண தூரம் 128 கிலோமீட்டர் ஆகும். IRCTC மூலம் பனியாலில் இருந்து பாரமுல்லாவிற்கு ரயிலில் டிக்கெட் எவ்வாறு பதிவு செய்வது? IRCTC கணக்கில் உள்நுழைவதன் மூலம் பனியாலிலிருந்து பாரமுல்லா வரை ஆன்லைன் ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்யலாம். இதுபோன்ற ரயில்வே நியூஸ்களை பற்றி விவரங்கள் அறிய நமது RAIL NEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.